வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தேன். Apps, கேம்ஸு, அப்புறம் ரெட்மி தீம்ஸுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா Apps பற்றி போடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு பெஸ்ட்டான Apps பற்றி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன ஆப்னு கேட்டிங்கன்னா சாங்ஸு, வீடியோ இதில் நம்ம மொபைலில் வந்து பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனாக போயிட்டுருக்கும். அதாவது நம்ம சாங் ப்ளே பண்ணும்போது வரும். ஸோ அது போல் வருது பாருங்கள். இது போல் நீங்கள் எந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டாலும் போதும், அது போல் வரும். நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்த்தாலும் சரி, அது போல் தான் வரும். ஸோ இது போல் நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிஷன் கேட்கும். ஸோ பர்மிஷன் அலோவ் பண்ண பிறகு இப்படி தான் வரும். முதல்ல இருக்கிறத பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே வந்துடும். ஸோ உங்களுக்கு வேறு டிசைன் வேணும்னா கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். நிறைய டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரோ வெர்ஷனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஹேட் தருவாங்க. ஸோ அந்த ஹேட் பார்த்தாவே போதும், உங்களுக்கு அந்த டிசைன் வந்து கொடுத்துருவாங்க. அதிகமான டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டிசைன் பார்த்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போது எனக்கு பிடிச்ச டிசைனில் நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வருது. ஒன்று வீடியோ பாரு, இல்லைனா ப்ரோ வெர்ஷன் மாற்று அப்படின்னு காட்டுது பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்தாலே போதும், அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனபிள் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான், நீங்கள் இதை செஞ்சால் மட்டும் போதும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு நீங்களே சாங் ப்ளே பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வரும். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த அப்ளிகேஷன் வந்து கொண்டு வந்தேன். ஸோ இன்னும் எந்த மாதிரி அப்ளிகேஷன் வேணுன்றது கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். So tips and tricks, games இதெல்லாம் வேணும்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் வீடியோ போடும்போது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வீடியோக்கு மேலே டைட்டிலில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.